ஏம்மா உன்கிட்ட ஆளே எனக்கு ஆவி இல்ல சோற்ற தின்னுட்டு நான் எங்கேயாவது வேலைக்கு போய் சேர்றேன் சாள்கா அது ஒரு ஆள்காசி ஆ ம் ஏதோ சந்தி சாப்பாடெல்லாம் ஒரே கல்லா இருக்கு நானும் முன்னாடியே ஒரு கல் வந்துச்சு சரின்னு சொல்லி வச்சுட்டு சாப்பிட்டேன் மறுபடி மறுபடி கல்லா வருது என்ன கடையில் உள்ள அரிசி இது திருப்பி கொண்டு போய் கொடு சரி சரி சாப்பிடுங்க வேணுனே எவனா சோத்துல கல்லள்ளி போட்டு தருவானா ஒண்ணு ரெண்டு கல்லு கடந்த தூக்கி போட்டு சாப்பிடுவான் இல்ல பாரிசி காய போடுறாளே ஒரு பாய் துணியாக விரிச்சு போட்டு காய வைக்கிறதுல ஒரு 5 நிமிஷம் ஆகுமா அப்படியே அங்கனியே கீ பத்தி உற்று பாருங்க போல அள்ளிட்டு வர அவசரத்துல நம்ம இதெல்லாம் பார்க்க முடியும் அறிவு கெட்ட வாரிவு கெட்ட அவளுங்க இவளுங்கள நம்ம கரெக்டா ஏச்சு வாங்க வேண்டியதா இருக்கு சே என்ன பொம்பளை இவளுங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி வளப்பானங்களா என்னமா தெரியல வசந்தி அக்கா ஆ சின்ன பொண்ணே உள்ள வா ஏங்க நான் ரேஷன் கடைக்கு போறேன் சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுங்க என்ன என்ன தியாக காரணத்து சொல்லிட்டு இங்கனியே இருந்துறாதீங்க இந்த வெயில்ல என்ன அடிச்சிட்டு வர முடியாது அப்புறம் நீ வீட்ல இருந்துறாத என்ன என்ன ஒரு காரணத்தை சொல்லிட்டு எங்கயாவது போயிடு ஆமா ரேஷன் கடைக்கு போக கூடாது லைன்ல நின்ற கூடாது அப்படியே உங்களை அனுப்பிச்சாலும் என்ன பண்ணுவீங்க அங்க போய் பார்த்துட்டு அவ்வளோ பெரிய கியூ இருக்கு இவ்வளோ பெரிய கியூ இருக்கு நம்பறால முடியாதுன்னு வந்துருவீங்க நான் போனா ஆயிரத்தெட்டுக்காக சரி சரி சண்டை போடாதீங்க சண்டைக்கு இல்ல சின்ன பொண்ணு அவ அக்கா வீட்டுக்கு போறாங்க தங்கச்சி வீட்டுக்கு போறாங்க சாப்பிற நேரத்துக்கு இங்க வந்துறாங்க எல்லாத்தையும் நான் செஞ்சு தான வைக்கிறேன் இல்ல நான் சொல்றேன் அவ அத அங்க அங்க போறவல அங்கே இருந்து எடுத்து சாப்பிட்டு வர கூடாது அந்த அண்ணனுக்கு நீங்க செய்யற சாப்பாடு தான் பிடிக்கும் போல அதான் ஓடி வந்துறாரு சாப்பாடு நேரத்துக்கு

சரி தாங்க சோறு வீணாதான் போவும் ஆ 냠냠냠 ஆ 냠냠냠 ஆ 냠냠냠 ஆ அம்மா பா எவ்வளோ பெரிய கல் எக்கா என்னக்கா இது ஒழுங்கா பார்த்து செய்ய மாட்டீங்களா இது கดவா புள்ளையா ஆடுது எம்மா எனக்கு போதும் அப்படியா சரி நின்னுடுங்க வச்சிட்டு ஓடி வரேன் என்ன லட்சுமிக்கா அது ஒன்னும் இல்ல வசந்தி நாளைக்கு அனுவ பொண்ணு பார்க்க வராங்கல்ல அதனாலதான் பூவெல்லாம் தொடுக்கலாம்னு வாங்கி வந்திருக்கோம் அப்படியே இருக்கும் என்ன கூப்பிடவே இல்லையே என்ன சின்ன பொண்ணு இது கூப்பிடனுமா நீயே வரத்துலையே அவளே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்கா எங்க இருக்கு அவளுக்கு நேரம் அது சரி ரேஷன் கடைக்கு வரலையா குண்டரிசி போடுறாங்களா சூப்பரா இருக்கும் அப்படியே சின்ன பொண்ணு நான் கூட வாங்கணும் படபடன்னு பூ தொடுச்சிட்டு போலாம் இருங்க எக்கா எனக்கு பூவே தொடுக்க தெரியாது அப்படி நடிச்சிடுவா எதாவது ஒரு வேலை விடுட்டுமே எனக்கு அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்லி நேசா கழண்டுக்குவா எக்கா இல்லக்கா உங்களுக்கே தெரியும் தானே சரி சரி வாங்க படபடன்னு தொடுத்துட்டு போவோம் வசந்தி வீட்டில் யாராவது தேட போகிறாங்க வசந்தி சோறுலாம் பொங்கி வச்சாச்சா ஏண்டா காையில ரூபா கூட இல்ல நீ தேடி குழம்பு தான் சூடு பண்ணி சாட் வரேன் நாலு மடி அதால்தான் தான் எங்களுக்கெல்லாம் ஊட்னியோ கண்டவலி இவேர்க்கதை மறந்துட்ட நீ சின்ன பொண்ணே வசந்தி புள்ளைவளா ஸ்கூலுக்கு போறாவல்ல நான் அப்படியே தயிர் சோறோட விட்டுட்டேன் எங்க கேட்டு போறமோ எம்மா உசாரா இருக்காளுங்க எல்லாம் எங்கக்கா கையில காசே காண மாட்டேதுக்கா இந்த பூவெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு மனமா இருக்கு எனக்கு கூட இதெல்லாம் வச்சுக்கணும்னு ஆசைதான் என்ன பண்றது வசந்தி சின்ன பொண்ணு அவரவர் தொடுக்கிற பூவை நீங்களே எடுத்துட்டு போங்கம்மா இவ்ளோ பூவை நான் வச்சு என்ன பண்ண போறேன் ஐயோ எக்கா நான் சொன்னதுக்கா வசந்தி அதுக்காகலாம் இல்லமா நானே உங்களுக்குலாம் கொடுக்கலாம் தான் நினைச்சேன் இந்த பூவே தாராளமா காணுமா ஆ அப்ப சரிக்கா சின்ன பொண்ணு இப்ப பாரு உமால நானும் பூ கட்டுறேன்னு சொல்லி வருவா

No. சின்ன பொண்ணு தானே மாவ அவளுக்கு என்ன தெரியும் சொல்லு இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகிட்டானோ வச்சுக்கியே நம்ப ஏதாவது வேலை விட்டால் கூட செய்ய மாட்டா இப்போ துரு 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 துருன்னு பிள்ளைங்க அப்படி இப்படின்னு ஓடி நிற்க தான் செய்யும் நல்ல புள்ளக்கா சீனா உங்க புள்ள மாரிய நடந்துக்குது அதுதான் சின்ன பண்ணு ஒரு காரம் சூரோ இல்ல சரியா இருக்கு அப்படியே அவங்க அப்பா நாட்டம் சின்ன பண்ணு சாந்தி அக்காவும் கீதாவும் வராங்க ஆமா அக்கா ரேஷன் கடையில் இருந்து தான் வாராங்க போலையே வாங்க போய் கேப்போம் என்ன சாமிக்கா அரிசில போய் வாங்கிட்டீங்க போலையே ஆமா வசந்தி சாமி அரிசி எப்படி இருக்கு நல்லா இருக்கா ஆ பரவால மாதிரி இருக்கு இந்த ரேஷன் கடைக்கினே தனியா அரிசி செய்வானுங்க போல பிளாஸ்டிக் அரிசி இருக்கு குப்பை மண் அது இது என்னென்னமோ கடக்கு இந்த வாட்டி எவ்வளவு பரவால சின்ன பொண்ணு போன வாடின கையில எடுத்து ஆவாது ரொம்ப கூட்டமாவா இருக்கு கீதா ஆமா சின்னப்ுன அரிசி நல்ல அரிசி பாத்தியா எல்லாம் ஊரியாண்டாருங்க நீங்க பரவாயில்லை பாத்தியா முன்னடியே போய் நீ வந்து

சரி நீ நிന്നെ நீ அரிசியை காய வைக்ககுளு துணி இல்லனா பாய் இந்த மாதிரி எல்லாது போட்டு காய வை. ஏ இல்ல சாப்ருக்குள்ள கல்ல ஏ அடிபட்ட சாப்ரவே பிடிக்காத இல்ல சொன்னேன்

இவளவே இப்படி தான் வீட்ல நடக்குற கதையை எப்பயும் பார்க்க மாட்டாளவே அடுத்த வீட்ல என்ன நடக்குதுன்னு மூக்க நழப்பாளுங்க நீங்க வாங்க நம்ம பாவோம் என்ன அவளுக்கு நல்லதுக்கு நான் சொன்னே என்ன நல்ல நிக்கறாளவே இதுக்கு தான் சொல்லுவாங்க போல நல்லதுக்கு காலமே இல்லன்னு ஓய் தொலைங்க அந்தால என்ன பண்ணு ஓடி சின்ன சின்ன விட்டு சின்ன அந்த சோற வாயில வைக்க முடியல நானும் சரி பாசத்துல அள்ளி தரவேலேன்னு நானும் மென்னு மென்னு முழுங்க

சும்மா விட மாட்டே நானு கண்ணு முன்னாடியே வந்திராத நாலு முடி ச்சே புழு புடு தேர்சி எல்லாம் తిന്നിட்ட பணலா கொண்ணு போடக்கூட எனக்கு ஆத்திரம் அடங்காது போல ஏ நெட்டகாளி என்ன நாள் முடியாது திருப்பி வந்தாலும் வந்துருவாங்களே மக்களே ஒரே ஒரு லைக் மட்டும் ப்ளீஸ் I'm <laughs>